வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவின் தலைவர் பதவியை மாற்றம் செய்ய வேண்டும் என தொண்டர்கள் முடிவெடுக்கிறார்களா? இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய அதிமுகவின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கிறது என்று தொண்டர்கள் ஒரு சில முடிவுகளை எடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அதிமுகவில் நடைபெறக்கூடிய உட்கட்சி மோதல்கள் தினசோறும் அரங்கேறிக்கொண்டேதான் இருக்கிறது என்றே நாம் கூறலாம். என்னவென்றால் அதிமுகவில் அடிக்கடி அதிமுகவில் பெரும் விதத்தில் தலைமை மாற்றம் நடைபெறுமா அப்படின்னா அது ஜெயலலிதா அவர்களுடைய இருக்கும்பொழுது பதவி மாற்றம் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் இப்போ தலைமையே மாற்றணும் அப்படின்ற சூழலுக்கு அதிமுக தள்ளப்பட்டிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இடைத்தேர்தல் வருகிறது. தொடர்ந்து பத்து தேர்தல்களை வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைந்திருக்கிறது அதிமுக, அதுவும் எடப்பாடி தலைமையில் இருக்கும் பொழுது. இந்த ஒரு சூழலில் அடுத்து இடைத்தேர்தல் வருகிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றியை பெறணும் அப்படின்றதுக்காக இப்பொழுதே வந்து முடிவுகளை எடுக்கணும் அப்படின்றது அப்படின்ற ஒரு முடிவில் தொண்டர்களே இறங்கியிருக்காங்க. ஏன்னா தொடர் தோல்வியை அவங்களாலே தாங்க முடியலங்க. இப்போ ஒரு கட்சியில் இருக்கீங்கன்னா, நான் அதிமுகவில் இருக்கேங்க, அப்போ அந்த தோல்வி அடைகிற கட்சியில் எப்படிங்க இருக்கீங்க அப்படின்னு வந்து ஒரு சில பே பேச்சுக்கள்லாம் எழுப்பப்பட்டால் அவர்களாலே தாங்க முடியாது. ஸோ இந்த அளவிற்கு இருக்கும்போது தலைமை நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொண்டர்கள் எடுப்பார்கள் என்று நம்மளுடைய எம்ஜிஆர் அவர்கள் சொல்லியிருப்பதன் மூலமாக தற்பொழுது தொண்டர்கள் ஒரு சில முடிவுகளை எடுக்க உள்ளதாகவும் தகவல்கள் என்பது தெரிவிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக அதிமுகவில் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் கண்டிப்பாக அதிமுக அடுத்து வரக்கூடிய தேர்தலில் தொடர் வெற்றியை பதிக்கும் என்று ஒரு சில முடிவுகளை அவர்கள் கொடுக்கிறார்கள். இதனால பெரும் விதத்தில் இதையெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வாரா அப்படின்றது தெரியப்படாமல் இருக்கிறது. ஏனென்றால் தற்பொழுது ஏழு தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட்டை இழந்திருக்கிறது அதிமுக அப்படின்னே வந்து சொல்லலாம். ஓகேங்களா? குறிப்பான தொகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக என்னதான் வந்து எடப்பாடி பழனிசாமி போன தடவை விட இந்த தடவை வந்து அதிகமாக வாக்குகளை பெற்றிருக்கு அப்படின்னு வந்து நெஞ்சை தட்டி சொல்லி கொண்டிருந்தான் கூட தோல்வி அடைந்தது என்பது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கத்தக்கதாக இருக்கணும். தொடர் தோல்வி அதுவும். அதனால் விக்கிரவாண்டி தேர்தலில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக வெற்றி பெற்றது, இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அதிமுக வெற்றி பெற்றது. ஸோ அடுத்ததாக இப்போ நடக்க போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் அப்படின்றது மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் இருக்குது. மீண்டும் அதிமுக வெற்றியை பெறுகிறதா அப்படின்ற எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கின்ற சூழலில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்படும் அப்படின்றத வந்து தொடர்ந்து பார்க்கப்படுகிறது. அரசியல் வட்டாரங்களையும் வந்து பேசப்படுகிறது. சப்போஸ் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாமகவும் அங்கே பெரிய ஒரு லெவலில் வந்து ஆதரவு வச்சிருக்காங்க. பாமக பாமகவுக்கு திமுகவுக்கு தான் போட்டியான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க.
அதிமுகவுக்கும் போட்டி. ஏன்னா இதுக்கு முன்னாடி அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க இரண்டாயிரத்தி பதினாலு. ஸோ இந்த ஒரு சூழலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அதிமுக வெற்றி பெற்றதன் காரணமாக மீண்டும் கூட ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கிறது. ஆனால் அங்கேயும் நான்கு முனை போட்டிகள் தான். தே நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி, பாமக, டிஎம்கே, அதிமுக அப்படின்னு வந்து தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நான்கு முனை போட்டி தான் இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கள் யாருக்கு ஆதரவாக வந்து வாக்குகளை செலுத்தப் போகிறார்கள் என்பதை. தொண்டர்கள் அதிமுகவில் என்ன முடிவுகள் எடுத்தது, எடப்பாடி வந்து பார்த்தீங்கன்னா அதை நிறைவேற்றுவார் அப்படின்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.